உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் அமெரிக்காவின் டோஜ் குழுவின் தலைவர் பதவியிலிருந்து விலகும் நேரம் வந்துவிட்டது என தெரிவித்துள்ளார். மஸ்க் இந்த பதவியிலிருந்து விலகியது ஏன்? அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக டொனால்ட் ட்ரம்புக்கு எலான் மஸ்க் ஆதரவை தெரிவித்து வந்தார். அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பின் மஸ்கை டோஜ் எனப்படும் செலவு குறைப்பு பணிக்குழுவை வழிநடத்தும் சிறப்பு பதவியில் நியமித்தார். அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் நூத்தி முப்பது நாட்கள் அரசு வேலையில் பணியாற்ற மஸ்க் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த ஆண்டுகளுக்கான அவரது பதவிக்காலம் மே மாதம் இறுதியுடன் நிறைவடைகிறது. மஸ்கின் பதவி தற்காலிகமானதாகவும் அவரது பதவி விலகல் எதிர்பார்த்ததாகவும் இருந்தது. ஆனால் அவரது பதவி விலகல் முடிவு ட்ரம்ப் அரசின் மசோதாவை விமர்சித்த பிறகு வந்துள்ளது. பல டிரில்லியன் டாலர் வரி விலக்குகள் தரும் மற்றும் பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்கும் ட்ரம்பின் பட்ஜெட் மசோதாவால் ஏமாற்றம் அடைந்ததாக மஸ்க் அண்மையில் கூறியிருந்தார். மஸ்கின் அரசியல் பிரவேசம் அவரை ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவராக மாற்றியது. அதே நேரத்தில் அவரின் டெஸ்லா மின்சார கார் நிறுவனம் பின்னடைவை சந்தித்தது. எலான் மஸ்க் கடந்த மாதம் முதலீட்டாளர்களிடம் டோஜுக்கு ஒதுக்கும் நேரம் கணிசமாக குறையும், டெஸ்லாவுக்கு அதிக நேரத்தை ஒதுக்குவேன் என கூறினார். இந்நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. ஒரு சிறப்பு அரசு ஊழியராக எனது பணிக்காலம் முடிவடையும் நிலையில் வீண் செலவுகளை குறைக்க வாய்ப்பளித்த அதிபர் ட்ரம்ப் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் என எக்ஸ் தளத்தில் மஸ்க் பதிவிட்டுள்ளார். மேலும் டோஜ் மிஷன் காலப்போக்கில் இன்னும் வலிவடையவே செய்யும் என குறிப்பிட்டுள்ளார்.